பூமிக்கு மிக அருகில் இருக்கும் கிரகத்தில் பல மில்லியன் டன் கணக்கில் வைரம் இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். மனிதர்கள் வாழும் இந்த பூமியில் நாம் உயிர் வாழ தேவையான அத்தனையும் உள்ளது. ஆடம்பரமாக வாழ தேவையான பொருட்களும் கிடைக்கின்றன. இருப்பினும் நம் பூமியை போன்று ஒரு கிரகம் உள்ளதா, அதில் மனிதனைப் போல வேறு யாரும் வாழ்கின்றனரா என பல ஆண்டுகளாக விஞ்ஞானிகள் ஆய்வு செய்து வருகின்றார்கள். அதே போல மனிதர்கள் வேறு கிரகத்தில் சென்று வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதா என்பது குறித்தும் ஆய்வு நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் நிலவு மற்றும் செவ்வாய் போன்றவற்றை ஆய்வு செய்துள்ள விஞ்ஞானிகள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நமது சூரிய குடும்பத்தில் 7 மற்றும் 8வது கிரகமாக இருக்கும் Uranus மற்றும் Neptune கிரகங்களில் வைரமழை பொழிவதை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இருப்பினும் அது மிகவும் தொலைவில் இருக்கும் நிலையில் அதைவிட நமக்கு மிக அருகில் இருக்கும் மற்றொரு கிரகத்தில் பல மில்லியன் டன் அளவில் வைரம் இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். அதாவது சூரிய குடும்பத்தில் முதலாவதாக இருக்கும் புதன் கிரகம் கருப்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. புதன் கிரகத்தின் காந்தப்புலம் நம் பூமியை விட மிகவும் பலவீனமாக உள்ளது. பெல்ஜியம் மற்றும் சீனாவைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் நடத்திய ஆய்வில் புதன் கிரகத்தின் மேற்பரப்பில் கார்பன், சிலிக்கா மற்றும் இரும்பு கலவை இருப்பது தெரிய வந்துள்ளது. இந்த கிரகம் சூரியனுக்கு மிக அருகில் இருப்பதால் இவை அனைத்தும் உருகிய வடிவிலேயே இருப்பதாகவும் அவை புதன் கிரகம் முழுவதிலும் கடலை போல காட்சியளிப்பதாகவும் ஒரு கட்டுரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதீத வெப்பநிலை மற்றும் அழுத்தத்தின் காரணமாக மேல்தட்டுக்கு கீழே புதைந்திருக்கும் கார்பன் படிமங்கள் வைரக்கட்டிகளாக மாறியிருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இந்த வைரங்களை வெட்டி எடுப்பதற்கு துளியும் சாத்தியமில்லை. அதே போல நாசா விண்வெளி ஆராய்ச்சி மையம் மிகவும் தீவிரமாக நம்முடைய அண்டத்தில் இருக்கும் வேற்று கிரகங்கள், நமது பால்வெளி மண்டலத்தில் உள்ள நட்சத்திரங்கள் மற்றும் நம்முடைய பால்வெளிக்கு அப்பாற்பட்ட கிரகங்கள் மற்றும் சிறிய கிரகங்களை எல்லாம் நாசா ஆராய்ச்சி செய்து வருகிறது. பல விஷயங்களை கண்டறிந்த நாசா இப்போது நம்முடைய சூரிய குடும்பத்தில் இருக்கும் 7வது மற்றும் 8வது கிரகமான Uranus மற்றும் Neptune கிரகங்களில் வைரமழை பொழிகிறது என்று கூறுகிறார்கள். இந்த கிரகங்களில் வைரங்கள் மழையாக பொழியக்கூடும் என்ற தியரி 1981ஆம் ஆண்டில் மார்வின் ராஸ் என்ற நபரால் வெளியிடப்பட்டது. இதனை உறுதிப்படுத்த கிரகங்களின் நெருக்கமான தரவுகள் நமக்கு கிடைக்காமலே இருந்தது. ஆனால் 3 சதாப்தங்களுக்கு முன்பு வயஜர் 2 விண்கலம் அதன் வரலாற்று பணியில் ஈடுபட்ட போது இந்த 2 கிரகங்களின் நெருக்கமான தரவுகளை நமக்கு கொடுத்துள்ளது. இதற்கு பின் நாசா இந்த கிரகங்கள் மீது கூடுதல் கவனத்தை செலுத்த தொடங்கியது. நாசாவின் ஹபிள் டெலஸ்கோப் மூலம் இதனை முதலில் ஆராய்ந்துள்ளார்கள். இப்போது இன்னும் துல்லியமான தரவுகளை சேகரிப்பதற்காக நாசா ஜேம்ஸ் வெப் என்ற டெலஸ்கோப்பை பயன்படுத்தியுள்ளது. Uranus மற்றும் Neptune கோள்களின் வளிமண்டலத்தில் மீத்தேன் இருப்பதால் அந்த கோள் நீல நிறத்தில் தென்படுகின்றன. இந்த இரு கோள்களும் திரவங்களாலும் வாயுக்களாலும் சூழப்பட்டுள்ளன.
Uranus மற்றும் Neptune கோள்களில் நிலவும் அதிகப்படியான அழுத்தம் நிறைந்த சூழல் ஹைட்ரஜன் மற்றும் கார்பனை ஒன்றாக இணைத்து வைரமழை பொழிய செய்யலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றார்கள். மேலும் இவை மிகவும் வலிமையாக அதிக எடையுடன் காணப்பட வாய்ப்புள்ளது என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த வைரங்கள் அங்குள்ள வளிமண்டலத்திலிருந்து கீழே மழையாக பொழிய அதிக வாய்ப்புகள் உள்ளது என்று விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். இந்த கிரகங்களில் மழையாக பொழியும் வைரங்களை மனிதர்கள் எடுத்து வர முடியுமா என்றால் அது மிகவும் கடினமான வேலை என்று நாசா கூறுகிறது. அப்படி ஒரு வேளை நாம் அந்த கிரகத்திற்குள் நுழைந்தாலும் நாம் இந்த கிரகத்திற்குள் நுழையும் போது வைரமழை பொழிந்துவிடக்கூடாது. அப்படி வைரமழை பெய்தால் நாம் செல்லும் ராக்கெட் சுக்குநூறாக்கப்படும் என்று விஞ்ஞானி ரோ கூறியுள்ளார். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.